Kovai தலைமை அஞ்சலகத்தில் இன்று பள்ளி மாணவர்களுக்காக ஆகஸ்ட் பதினாலாம் தேதி நடைபெற்ற பார்ட்டிஷன் ஹாரர்ஸ் ரிமெம்பரன்ஸ் டே என்ற exibition நடைபெற்று வருகிறது. இதில் இன்று பள்ளி மாணவர்கள் நிறைய பேர் வந்து இந்த சுதந்திரம் எவ்வளோ கஷ்டப்பட்டு நமக்கு கிடைச்சிருக்குங்கிறத தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த எக்ஸிபிஷனில் நாங்கள் என்னென்னலாம் வச்சுருக்கோம்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடி சுதந்திரம் கிடைக்கும் போது ஏற்பட்ட பிரச்சனைகளில் எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, என்னென்ன வகையான டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஃபெசிலிட்டியில் அவங்க இங்கேருந்து போயிருக்கிறாங்க, எவ்வளோ பேர் தன்னுடைய உயிரை இழந்திருக்கிறாங்க, எவ்வளோ பேருக்கு அடிபட்டிருக்கு, எங்கெங்கெல்லாம் கலவரம் நடந்திருக்கு, இதனுடைய பிக்சர்ஸ் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இது ஒரு நல்ல பார்வையாளர்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். அதனால் இந்த ஆகஸ்ட் பதினாலாம் தேதி ஒவ்வொரு வருடமுமே இந்த exibition நடக்கும். அதனால் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய பெரிய தலைமை அஞ்சலகத்தில் இந்த எக்ஸிபிஷனை பார்த்து இந்த சுதந்திரம் எவ்வளோ கஷ்டப்பட்டு நமக்கு கிடைச்சிருக்குங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு உங்கள் எல்லாரையும் கேட்டுக்கிறோம்.
நான் வந்துட்டு இங்கே ஹெச் போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு exibition, அதாவது ஆகஸ்ட் ஃபோர்டீன் நைன்டீன் ஃபார்ட்டி செவனுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு அதை வந்து ஒரு எக்ஸிபிஷனாக போட்டிருந்தாங்க. அதை தான் நான் வந்து இங்கே சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு அவங்க வந்து இந்த சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு எவ்வளவோ கஷ்டப்பட்டாங்க. மக்கள்லாம் வந்துட்டு ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியில் எட்டு பேர்னா அவங்க ரெண்டு ரெண்டு பேராக பிரிஞ்சு ரிலேஷன்லாம் விட்டுட்டு அவங்களோட சொத்தெல்லாம் விட்டுட்டுலாம் வந்தாங்க. அவங்க எவ்வளவோ கஷ்டப்பட்டு வந்தாங்க. அப்போ வந்துட்டு அவங்க சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணாங்க. அவங்க ரத்தத்தில் சிந்தி அவங்க எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்காங்க. அப்போ அந்த போர் நடக்கிற டைமில் அவங்க வந்துட்டு அந்த இறக்குற நிலைமைக்கெல்லாம் போகிறப்போ இப்போ இந்த இப்போ இருக்க காலகட்டத்தில் ஆம்புலன்ஸ் எல்லாம் இருக்குது அந்த மாதிரி. ஆனால் அப்போ இருக்க அப்போ வந்துட்டு அந்த மாதிரியெல்லாம் இல்லை. அதனால அவங்க வந்துட்டு அந்த ட்ரெயினில் கொண்டு போகும்போது பாதியிலே போகும்போதெல்லாம் இறந்துருவாங்க. அவங்களுக்கு குடிக்க தண்ணி கூட குடிக்க கொடுக்கும் போது கூட அவங்களுக்கு தண்ணி இருக்காது, எதுவுமே இருக்காது. அவங்க அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. அப்போது அவங்க வந்துட்டு அந்த ட்ரெயின் ஒருத்தவங்க கொண்டு போய் விட்டுட்டு வரத்துக்குள்ளே இன்னொருத்தவங்க வந்து டக்கு டக்குன்னு பண்ணணும்னு சொல்லிட்டு அவ்வளோ பேர் ஹெல்ப். இப் இந்த க இப்போ இருக்கிறதெல்லாம் ஒவ்வொருத்தவங்க அவங்களுக்கு எதுக்கு நான் பண்ணணும், இவங்களுக்கு எதுக்கு நான் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க வந்துட்டு அப்போ நம்ம சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு வேண்டி அவங்க அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. அப்போ தோலெல்லாம் எடுத்து வச்சு அவங்க மனுஷங்களுக்கு கால் உடஞ்சவங்க, கை உடஞ்சவங்க அவங்களெல்லாம் ஹெல்ப் பண்ணி தோல்லாம் வச்சுட்டு போய் ஹெல்ப் பண்ணாங்க. அப்போது நான் வந்துட்டு இது வரைக்கும் இதெல்லாம் பார்த்ததில்ல. இப்போ இந்த exibition ஹெச் போஸ்ட் ஆஃபீஸில் இந்த எக்ஸிபிஷனில் தான் இவ்வளோ பார்த்துருக்கேன்.
பார்ட்டிஷன் எக்ஸ்போர்ட் நடந்துகிட்ருக்கு. இந்த இந்த மாதிரி ஃபோட்டோஸ் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதுக்கு நைன்டீன் ஃபார்ட்டி செவனுக்கு முன்னாடி இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் இப்போ பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்போ இருந்த நியூஸ் பேப்பர்ஸ்லாம் நான் இப்போ பார்க்குறேன். அப்போது நிறைய பேர் அவங்க லைஃபு, வாழ்க்கை, அவங்க அம்மா அப்பா நிறையா பேர்த்த விட்டுட்டு வந்து இந்த போருக்கு வந்து ரொம்ப அவங்க கை கால் அவங்க ஃபேமிலியவே இழந்துட்டு வந்திருக்காங்க.
இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா, அவங்க நம்மளுக்கு கொசரம் ரொம்ப சுதந்திரம் வாங்கி கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம மட்டும் சந்தோஷமா இருந்தால் பத்தாது, அடுத்தவங்களுக்கும் அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு நம்ம உதவணும். நம்ம நம்ம மட்டும் சந்தோஷமா இருக்கணும்னு என்றைக்கும் நினைக்கக்கூடாது. அடுத்தவங்களுக்கு என்றைக்கும் நிறைய ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கணும். யாரையும் ரொம்ப தப்பாக பேசக்கூடாது. அவங்க அப்போ அப்போ இருக்கும் போதெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு அத்தனை பேர்த்தையும் பார்த்துக்கிட்டாங்களோ அது மாதிரி நம்மளும் இருக்கணும். அப்போது ஒரு ச தண்ணி ஒரு ரெண்டு ரொட்டி சாப்பிட்ற கூட எதுவுமே இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இப்போ அவ்வளோ கஷ்டப்பட்டப்போ நம்ம சாப்பாடு எதையும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. அப்புறம் பாகிஸ்தான் வந்து முஸ்லீம் வந்து அங்கே போகணுன்னு சொல்லிட்டு நிறையா குண்டு போட்டு அங்கே இருக்க நிறைய வீட்ஸை வந்து ஸ்க்ராட்ச் நிறையா உடச்சிருக்காங்க, ரொம்ப இழந்தாங்க. இப்போ இப்போ வந்து நம்ம வந்து இந்த சுதந்திரம் கிடைக்கணும், ரொம்ப இதுவாக இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும், நம்ம எல்லாத்தையும் பாதுகாப்பணும், பாதுகாத்துக்கணும், யாரையும் விட்டு தரக்கூடாது.
நாடு முழுவதும் வரும் ஆகஸ்ட் பதினைந்து அன்று சுதந்திர திருநாள் கொண்டாட உள்ள நிலையில் அஞ்சலகங்கள் மூலமாக ரூபாய் இருபத்தி ஐந்துக்கு தேசிய கொடி விற்பனை நடைபெற்று வருகிறது. இந்திய அஞ்சல் துறையின் மூலம் வழங்கப்படும் இந்த தேசிய கொடிகளை பயன்படுத்தி நமது மக்கள் தங்கள் வீடுகளில் மூவர்ண கொடியினை ஏற்றி கொண்டாட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். கடந்த மூன்று வருடங்களாக அஞ்சல் துறையின் மூலம் தேசிய கொடி விற்பனை நடைபெற்று இல்லம்தோறும் மூவர்ண கொடி பட்டொளி வீசி பறந்து வருகிறது. அஞ்சலகங்கள் மூலமாக மட்டுமல்லாமல் இந்திய அஞ்சல் துறையின் இ postoffice என்ற இணையதளம் மூலமாகவும் தேசிய கொடி விற்பனையை பொதுமக்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். தேசம் மீது நேசம் கொண்ட அனைவரும் தங்கள் இல்லங்களில் மூவர்ண கொடியினை பறக்கவிட்டு சுதந்திர தினத்தை கொண்டாட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். தமிழ்நாட்டில் உள்ள அஞ்சலகங்கள் மூலமாக இதுவரை சுமார் ஒரு லட்சம் தேசிய கொடி விற்பனை நடைபெற்றுள்ள நிலையில் kovai மாவட்டத்தில் சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு தேசிய கொடிகள் விற்பனை நடைபெற்றுள்ளது. பொதுமக்கள் அனைவரும் அருகிலுள்ள அஞ்சலகம் சென்று உடனடியாக தேசிய கொடியினை பெற்று தங்கள் வீடுகளில் தேசிய கொடியை ஏற்றி இந்த சுதந்திர தினத்தை கொண்டாடுவோம். நன்றி.